Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So இது வந்து மண்டேவோ டியூஸ்டேவோ எந்த டேவோட விலாகும் இல்லை, இது பன்னீர் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வந்து ஒரு குட்டி விலாக் தான். ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பட்டாணியும் பன்னீரும் வச்சு ஒரு குருமா ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ அப்போவே சொல்லியிருந்தேன் பன்னீர் வீட்டிலே பண்ணியிருந்தேன், இது தனியாக ஒரு விலாகாக போடுறேன்னு. ஸோ அதோட விலாகு தான் இது. இப்போ தான் எல்லாம் எடிட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு லெமன் எடுத்துக்கிட்டேன், புளிஞ்சு சீடு இல்லாமல். அரை லிட்டர் பால் ஒரு பேனில் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த லெமன் வாட்டரை எடுத்து எடுத்து அந்த பாலில் ஊற்றுங்க. பொறுமையாக திரிய விடணும். லெமன் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னா வினிகர் கூட இருக்குது. ஸோ வினிகரும் நீங்கள் அதை யூஸ் பண்ணி திரிய வைக்கலாம். நான் வினிகர் வாங்குகிற பழக்கம் எனக்கு இல்லை அப்படிங்கிறதுனால எப்போவுமே நான் பன்னீர் செய்யும்போது லெமன் வாங்கிக்குவேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டு கிண்டி விட்டு அந்த லெமனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஸோ அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அண்டு ஒரு கன்சிஸ்டன்சியில் ஒரு டைமில் அது உங்களுக்கு வந்து பொங்கி வரும். ஸோ அந்த டைம் வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பன்னீர் வந்து ஓரளவு வந்து அந்த இது வந்து உங்களுக்கு செட் ஆகிடும். ஸோ இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம வடிகட்டலாம். நான் வந்து ஒரு பித்தளை சொம்பு வந்து எடுத்துக்கிட்டேன். Because அதில் வடிகட்ட எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபில்ட்ரு வச்சுட்டு ஒரு நல்ல பியூரான க்ளீனான ஒயிட் கிளாத் வச்சுட்டு அதில் தான் வந்து நான் வடிகட்டுறேன். ஸோ வடிகட்டும் போது ஃபுல்லாக வடிகட்டிட்டு நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி லைட்டாக அப்படி அலசின மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போனா நான் வந்து அந்த லெமன் ஊற்றுறோம் இல்லையா, ஸோ அந்த லெமனோட புளிப்பு ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும் பன்னீரில். ஸோ இந்த வடிகட்டுற தண்ணியை கூட நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அன்றைக்கி நைட்டு சப்பாத்தியோ இல்லை கிரேவியோ பண்ணுறீங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டேக்கெலாம் வச்சுக்க வேணாம், அன்றைக்கே யூஸ் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். Because இது வந்து நம்மளே தான் பாலை வந்து நம்ம திரிய வைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு twelve o'clock one o'clock போல் பன்னீர் ரெடி பண்ணேன். ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் சப்பாத்தி போட்டேன். அந்த சப்பாத்திக்கு இதை வந்து நான் அந்த ஊற்றி பிசையும் போது எனக்கு பயங்கர சாஃப்டாக இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா மேலே ஒரு வெயிட்டான நான் சொம்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மேலே ஒரு கல் வச்சுட்டேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து நல்லா அந்த பன்னீர் கெட்டியானோன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக பண்ணும்போது நம்மளுக்கும் வந்து ஒரு திருப்தியாக இருக்கும் இல்லையா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.